மூச்சு திணறல் அப்படிங்கிறப்ப இது எந்த மாதிரி சார் இருக்கும் அந்த ப்ராப்ளம்? அந்த அந்த தருணத்துல அவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
தூக்கில் தொங்குற மாதிரி தான் இருக்கும். தூக்கில் தொங்குறவனுக்கு என்ன உணர்வு ஏற்படுமோ அதே உணர்வு தான் மூச்சு திணறலில் ஏற்படும். அவங்களால சுவாசிக்க முடியாது, காற்று கிடைக்காது. அவங்க தள்ளி எப்படியாவது தப்பிக்கலான்னு பார்ப்பாங்க, மூச்சு கிடைக்காம. அதில் மெயினாக வந்து நம்முடைய நுரையீரல் வந்து விரிஞ்சு சுருங்கணும். நெஞ்சாங்கூடு விரிஞ்சு சுருங்குற உறுப்பு. அதனால் அது விரிஞ்சு சுருங்க முடியாமல் டைட்டாக பிடிச்சாலே நீங்கள் மாட்டிப்பீங்க.
அந்த நேரத்துல நிறைய பேர் தண்ணி கிடைக்காம தாகம் எடுத்து பக்கத்துல எல்லாமே தண்ணியெல்லாம் வாங்கி குடிச்சிருக்காங்க. ஒருவேளை கொஞ்சம் தண்ணி குடிச்சிருந்தா அவங்களால உயிர் பிழைக்க வாய்ப்பு இருந்திருக்கா?
அது யாராவது டீஹைட்ரேஷன். இப்போ நான் இப்போ அந்த வேன் நிற்கிற இடத்த எதிர்பார்த்து அங்கே வந்து நிற்கிறா இருந்தால் ஒரு 6 மணி நேரம் அவன் காத்திருந்தா தான் அந்த இடத்துக்கு நிற்க முடியும். பின்னால் வர்றவங்களாம் அவன் தள்ளி தள்ளி நின்றுருப்பாங்க. அந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவன் ஒரு 6 மணி நேரம் தண்ணியும் குடிக்காமல், யூரின் போகாமல், சாப்பிடாம அதில் நிற்கும்போது அவன் எவ்வளோ நேரத்துக்கு மேலே தண்ணி குடித்தானோ, எவ்வளோ நேரத்துக்கு மேலே சாப்பிட்டானோ அங்கே வந்து நிற்கும்போது அவங்களுக்கு டீஹைட்ரேஷனால் ஏற்படுற ஹைப்போநாட்ரமியான்னு சொல்லுவோம். சோடியம் உடலில் இல்லாமல் போய் அதனால் வர ஹீட் ஸ்ட்ரோக்கில் என்ன வருமோ அதே மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு.